சற்றும் நிற்காமல் சுற்றும் பூமியே மின்சாரம் இல்லாவிட்டால் நின்றுவிடும் என்று நிச்சயமாகிவிட்ட இந்த காலகட்டத்தில் தொன்னூறு சதவிகிதத்திற்கும் அதிகமானோர் மின்சாரமின்றி இன்று வரை இருளில் மூழ்கிக் கிடக்கிறார்கள். ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள தெற்கு சூடான் நாட்டில்தான் அவலமான இந்த நிலை அரங்கேறியது. அங்கு வெறும் ஆறு புள்ளி ஏழு சதவிகித மக்களுக்கே மின்சார வசதி கிடைக்கிறது. கிராமப்புறங்களிலே வசித்து வரும் எண்பது சதவிகித மக்களுக்கு இன்னும் அது எட்டா கனியாகவே உள்ளது. இந்த நவீன யுகத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்நாளில் மின்விளக்கை பார்க்கும் வசதி கூட இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மின் நிலையங்கள் மூலம் வெறும் முப்பதாயிரம் நுகர்வோர்களே இணைப்பை பெற்றிருந்தனர். மின் உற்பத்தி குறைவாக இருக்கும் சூழலில் மின்சார கட்டணமோ உலகிலேயே அதிக அளவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தெற்கு சூடானில் ஒரு யூனிட் மின்சார பயன்பாட்டிற்கு இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து பைசா கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மின்சார வசதி சென்றடையாததால் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் பின்னடைவை சந்தித்துள்ளது. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் பத்து முதல் பனிரெண்டு சதவிகிதம் பேரிடமே செல்போன் உள்ளது. கிராமப்புறங்களில் இங்கொன்றும் அங்கொன்றுமாக செல்போன் சார்ஜிங் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நம் ஊரில் குடிநீர் பிடிக்கச் செல்வதைப் போன்று சாதாரண மக்கள் சார்ஜிங் மையங்களை தேடி பத்து இருபது கிலோமீட்டர் தொலைவு சென்று செல்போனை சார்ஜ் செய்கிறார்கள். தெற்கு சூடான் அதிகாரப்பூர்வமாக தெற்கு சூடான் குடியரசு என்று அழைக்கப்படுகிறது. ஆறு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவை தெற்கு சூடான் கொண்டுள்ளது. பூமியின் வடக்கு மற்றும் கிழக்கு அரைக்கோளத்தில் இது அமைந்துள்ளது. இது கிழக்கு மத்திய ஆப்பிரிக்காவில் நிலத்தால் சூழப்பட்ட நாடாகும். வடக்கே சூடான், கிழக்கே எத்தியோப்பியா, தென்கிழக்கில் கென்யா, தெற்கே உகாண்டா, தென்மேற்கில் காங்கோ ஜனநாயக குடியரசு, மேற்கில் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு ஆகிய நாடுகளை எல்லைகளாக கொண்டுள்ளது. இது வெப்பமண்டல காடுகள், சதுப்பு நிலங்கள், புல்வெளிகள், உயரமான பீடபூமிகள், மலைகள், மரங்கள் மற்றும் சவானாக்களால் சூழப்பட்டுள்ளது.
இமாட்டோங் மலைத்தொடர் தெற்கு சூடானின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இது உகாண்டா வரை நீள்கிறது. இந்த மலைத்தொடர் அடர்ந்த மலைக்காடுகளைக் கொண்டுள்ளது மற்றும் பலதரப்பட்ட தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் பிறப்பிடமாக உள்ளது. தெற்கு சூடானில் உள்ள மிக உயரமான சிகரம் கினியேட்டி. இது இக்வோட்டோ கவுண்டியில் உள்ள இமாட்டோங் மலைகளில் உகாண்டா எல்லைக்கு அருகில் அமைந்துள்ளது. மாநிலங்கள் மறுசீரமைக்கப்படுவதற்கு முன்பு இது கிழக்கு ஈக்குவட்டோரியாவில் அமைந்திருந்தது. கினியேட்டி கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் உள்ளது. உகாண்டாவின் எல்லை வரை பரவியுள்ள உயரமான மலைகள் சில சமயங்களில் லோ மரீட்டி அல்லது லோலோபாய் மலைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. மவுண்ட் ஐரோ ஆயிரத்து தொன்னூற்றி ஒரு மீட்டர் உயரமுள்ள மலை. கினியேட்டி மலையைப் போலவே இந்த மலையும் தெற்கு சூடானின் இமாட்டோங் மாநிலத்தில் அமைந்துள்ளது. மவுண்ட் அபோ ராசன் என்பது ஆயிரத்து நூற்று பதிமூன்று மீட்டர் உயரமுள்ள மலை. இது தெற்கு சூடானுக்கும் மத்திய ஆப்பிரிக்க குடியரசுக்கும் இடையே எல்லையில் அமைந்துள்ளது. லேக் நோ மற்றும் லேக் அம்பாடி தெற்கு சூடானில் உள்ள இரண்டு முக்கியமான ஏரிகள். லேக் நோ சுட்சதுப்பு நிலத்தின் வடக்கே பர்ஹல் ஜபல் மற்றும் பர் எல் காசா நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. ஏரியின் நீர் வெள்ளை நைல் நதி வழியாகவே அதிகமாக வெளியேற்றப்படுகிறது. ஏரியில் நீர் அதிகமாக இருக்கும்போது அதன் பரப்பளவு சுமார் நூறு சதுர கிலோமீட்டர்கள். அம்பாடி ஏரி ஒரு மிகப்பெரிய சதுப்பு நில பகுதிக்கு இணையாக உள்ளது. இது ஷூபில்ஸ் என்ற அரிய வகை நாரைகளின் அதிக எண்ணிக்கையால் பிரபலமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மக்கள் தொகை ஒரு கோடியே இருபத்தி ஓரு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாக இருந்தது. மக்கள் தெற்கு சூடானியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தலைநகரமான ஜூபா மிகப்பெரிய நகரமாகும். தெற்கு சூடானில் உள்ள முக்கிய இனக்குழுக்கள் டிங்கா, நுயர், அசாண்டே, ஷில்லுக், பாரி ஆகியனவாகும். மக்கள் தொகையில் டிங்கா தோராயமாக நாற்பது சதவீதமும், நுயர் தோராயமாக இருபது சதவீதமும் மற்றும் அசாண்டே தோராயமாக பத்து சதவீதமும் உள்ளனர். தெற்கு சூடானின் அதிகாரப்பூர்வ மொழி ஆங்கிலம். இங்கு பேசப்படும் அனைத்து பூர்வீக மொழிகளும் தேசிய மொழிகளாகும். அவற்றில் டிங்கா, நுயர், முர்லே, லுவோ, மாடி, ஓடுஹோ மற்றும் ஜாண்டே ஆகியவை பரவலாக பேசப்படுகின்றன.
அறுபதுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு மொழிகள் உள்ளன. பெரும்பாலானவை நிலோ சஹாரா மொழி குடும்பத்தின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அறுபது புள்ளி ஐந்து சதவிகித மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகின்றனர். முப்பத்தி மூன்று சதவிகிதத்தினர் பூர்வீக மதங்களையும் ஆறு சதவிகிதம் இஸ்லாத்தையும் பின்பற்றுகின்றனர்.